VTN Vaigarai Tamil News. ஆன்மீக தேடல். இன்றைய நாள் குறளும் விளக்கமும், நெறி நின்றோர் வாக்கு, Thirukkovil ULA. இன்றைய நாள் 25 ஆகஸ்ட் 2024, ஆவணி 9, ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சப்தமி, பரணி மாலை 10:43 மணி வரை, சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம் நட்சத்திரதாரர்களுக்கு, கீழ் நோக்கு நாள், கரிநாள். குறளும் விளக்கமும். அன்பிலாரெல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக்கிக் கொண்டு வாழும் தன்னலக்காரராய் இருப்பர். அன்புடையவரோ தம் உடம்பையும் பிறர் நலத்துக்காக ஈந்து மகிழும் இயல்புடையவராக வாழ்வர். நெறி நின்றோர் வாக்கு. கீதாபதேசம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அருள்மொழி. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழக் கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன், அது போதாதா? தமிழ்நாட்டில் சூரிய பகவானுக்கென்றே அமைந்த ஆலயம் கும்பகோணத்தில் அமைந்துள்ள சூரியனார் கோயில். இங்கு ரத சப்தமி விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. 10 நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. சிறப்பு வழிபாடுகள், ஆராதனைகள் நடக்கிறது. மகா அபிஷேகம் என்று அழைக்கப்படும் இந்த வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொள்கின்றனர். நாமும் சூரியனாரின் அருளை பெறுவோம். ஓம் அத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயார். இத்துடன் இந்த தொகுப்பு நிறைவடைந்தது. பதிவுகள் உங்களை உடனே வந்து சேர மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.